ஹாய்ங்க, இது என்னன்னு தானே பார்க்குறீங்க? பக்கத்தில் வாடப்பாய், இங்கே தெரியுதாடா? நல்லா தெரியுதா?
ஒண்ணுமே தெரியலையே.
புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும். வேர்வை வரும் தெரியுமா?
தெரியாது.
ஒரு எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் ஒழுங்காக எழுத முடியாது தெரியுமா?
தெரியாது.
எழுதும் போதெல்லாம் கை வேர்க்கும். அந்த பேப்பர் நனைஞ்சில்லாமல் அடுத்த பேப்பரில், அதாவது ஊறி போய் அடுத்த பேப்பரில் எழுதும். ஒரு கீபோர்டில் கை வைக்க முடியாது, வேர்க்கும். ஒரு கர்ச்சிப் இல்லாமல் வெளியே போகும்போது வேர்க்கும். எப்போ பார்த்தாலும் வேர்க்கும். அதனால் ஒரே சொல்யூஷன்,
செல்ஃப் நைசல்.
வேர்க்கும் போதெல்லாம்
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
Wait a minute. Who are you?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுப்பிரமணியபுரத்தில் வர மாதிரி பண்ணலாம். ஆனால் அதுக்கு சுப்பிரமணியபுரத்தில் வர மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்களே, போலீஸ் ஸ்டேஷன் இழுத்து போவானுங்க தவிர இதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. வாய்ப்பே இல்லை. குமுற குமுற வேணால் அடி வாங்கலாம். On that day, the two mens are fall in love with each other.
அந்த நேரத்தில் யாரும் இல்லை தூரத்தில், இவள் மட்டும் காணவில்லை ரசிக்க வந்தா.
அடங்கோத்த போடா.
எஸ், நான் எப்போல்லாம் ப்ரோக்காக இருக்கணும் அப்போல்லாம் ஒரு லவ் ஸ்டோரி இல்லைன்னா நான் அவன்கிட்ட பேசினேன், இது கிடச்சிது அது கிடச்சிதுன்ட்டு என்கிட்டே வருவானுங்க. என்கிட்ட மட்டும்தான் பேசுவானுங்க. வேண்டாண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க. அதான் இதில் வர மாதிரி போடான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஓகேவா?
ஓகே.
நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு எம்மா வாட்சன் உங்கள் சைல்டுஹுட் க்ரஷ்ஷாக இருந்திருக்காங்க? எனக்கு இருந்தாங்க.
அந்த பொண்ணு அவ்வளோ அழகா இருப்பாளா?
கேளு.
வெக்கத்தில ரவிக்க தச்சு மொத்தத்தில ஜிமிக்கி வச்சா போதாதோ பூங்கோதையே. ஓ சந்திரன தோலுரிச்சு ஒத்த பக்கம் தோடு வச்சா போதாதோ பூங்கோதையே.
டார்லிங்டா டார்லிங், நான் தான்டா முத்துப்பாண்டிய.
ஹாய் சலோ.
எல்லாருக்கும் ஒரு தற்கூரி ஃப்ரெண்ட் இருப்பான், எனக்கும் இருக்கிறான். இந்த ரீலில் வர மாதிரி
இருக்கா? அண்ணன் யாராவது இருக்காங்களா? அம்மா கூடயா? சரி, கொஞ்சம் தனியா வாங்க பேசணும். ஏய் வாடா வாடா, தனியா வாடா.
எல்லாருக்கும் பழகி போன ஒன்று சொல்கிறேன், நைட்டு கால் அடிப்பான்.
என்ன மச்சான் தூங்கிட்டியா? ஆ, நான் கூட தூங்கலையோன்னு நினச்சி கால் பண்ணேன்டா, தூங்கு தூங்கு அப்படின்ட்டு கால் அடிப்பான். நைட்டு 12 மணிக்கு நான் தூங்கினேன்னா தூங்கினா அவனுக்கு என்னடா? Average guy thoughts when you see a cute girl.
Oh, damn. She's cute. Man, she probably has a boyfriend. Hey, yo, she's gorgeous. And she probably likes tall guys.
நானும் இப்போ ஏதோ ஒரு க்யூட்டாக ப்ரிட்டியாக ஒரு பொண்ணு பார்க்குறேன்னா வச்சுக்கோங்களேன், எப்படியும் அவள் நம்மளை பிடிக்காது.
பொண்ணுகிட்ட மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேளுங்க.
அட போய, இதெல்லாம் அவகிட்ட கேட்டுக்கிட்டு கேட்டா மட்டும் என்ன சொல்ல போறா? பிடிக்கலன்னு தான் சொல்ல போறா. என்னம்மா?
ஆமா, பிடிக்கல.
அவளுக்கு எப்படியும் அழகான பையனை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஏமாற்றிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். வேறு ஆப்ஷனே கிடையாது. இன்னொன்று தெரியுமா?
தெரியாது தெரியாது தெரியாது.
கிரிஞ்சாக இருக்கிறது எவ்வளோ ஹாப்பி தெரியுமா? இப்போ கிரிஞ்சி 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 கிரிஞ்சின்ட்டு நம்ம லைஃப்பில் இருக்க ஹாப்பினஸ் ஃபுல்லாக தொலைஞ்சு போச்சு. நான் அப்படி தான் தொலைச்சேன். கோபி என்ன ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
It really hits hard when Gopi said.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சாயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளும் கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம்.
ஒரு செல்ஃபி எடுத்தால் கூட இதெல்லாம் கிரிஞ்சாயிருமோன்னு பயந்த காலம்லாம் இருக்குது. அதனால் being cringe is happy. So be happy yourself. ஏங்க இன்னுமா பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு, போங்க போங்க போங்க.